வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னும் மூணு நாளில் மகாநதி சீரியல் Vijay ரசிகர்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் வரப்போகுது. அது என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வர்ற ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி மகாநதி சீரியலில் விஜயா நடித்த swaminathan அவர்கள் லீட் ரோலில் hero வாக நடித்த கமரு டூ இரண்டாம் பாகம் ரிலீஸ் ஆக போகுது. கன்னட திரைப்படமான இந்த திரைப்படத்திற்கு ஆரம்பத்திலிருந்தே Vijay ரசிகர்களிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த நிலையில் வர்ற ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இந்த திரைப்படம் வெளியாக போகுது. இந்த திரைப்படம் கன்னட திரைப்படமாக இருந்தாலுமே tamil சீரியல் ரசிகர்களிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த திரைப்படம் தமிழ்நாட்டிலையுமே மிகப்பெரிய வெற்றி பெறும்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு Vijay அவர்களுக்கு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் தமிழில் இருக்குது. swaminathan அவர்கள் நடித்த கமரட்டு டூ பாக இரண்டாம் பாகத்தை பார்க்குறதுக்கு நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க? இந்த திரைப்படம் கன்னடத்தில் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆனாலும் நீங்கள் பார்ப்பீங்களா அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.